வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பில் வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். ஐரோப்பா செல்ல எதிர்பார்த்தவர்களை ஏமாற்றிய கும்பல். வெளிநாடு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஐரோப்பிய நாடொன்றில் தீயில் சிக்கி உயிரிழந்த இலங்கை தமிழ் இளைஞன், துயரத்தில் குடும்பம். இந்திய விவசாயிகள் பேரணி, பன்னிரண்டு கிராமங்களில் இணைய சேவை முடக்கம். தொடர்வென விரிவான செய்திகள். மட்டக்களப்பு இலுப்படிச்சேனை பிரதான வீதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றின் மீதே அடையாளம் தெரியாத நபரொருவரினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அருகில் இருந்த கடையின் சிசிடிவி கேமராவில் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காட்சிகள் பதிவாகியுள்ளன. இந்த தாக்குதலின் போது வர்த்தக நிலையம் முற்றாக தீயில் எரிந்துள்ளதுடன் விற்பனை நிலையத்தில் இருந்த உபகரணங்களும் தீயில் கருகியுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காலி மகாமோதர வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக கிளையின் ஒரு பகுதி என கூறி கீழ்மாடியில் இயங்கும் அலுவலகம் மூலம் வெளிநாட்டு வேலைகள் வழங்கப்படுவதாக தெரிவித்து பாரியளவில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. காலி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக கிளை என்பது போல் ஒரே பெயர் பலகையில் இயங்கி வரும் இந்த அலுவலகத்தில் இருந்து வெளிநாட்டு வேலை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டதால் ஏராளமானோர் வெளிநாட்டு வேலை தேடி வந்துள்ளனர். அலுவலகத்திற்கு வந்த பின்னர் அங்குள்ள அதிகாரிகள் இரண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களின் பெயர்களை குறிப்பிட்டு பணம் செலுத்தி அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அவர்களுக்கு அறிவித்துள்ளனர். அதற்கமைய இருநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் தலா ஒரு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் ருமேனியா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்புக்காக முகவர் நிறுவனங்களுக்கு செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் உடனடியாக வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கு நான்கு லட்சம் ரூபாய் வரை செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களில் எவரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்கு பரிந்துரைக்கப்படவில்லை. வேலை கிடைக்கவில்லை என அடிக்கடி போராட்டங்கள் நடத்தப்படும் நிலையில் அதற்கு மத்தியிலும் சிலருக்கு ஒரு லட்சம் ரூபாய் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் வேறு பல நாடுகளில் வேலை வழங்குவதாக கூறப்பட்டு முகவர் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை தொடர்பு கொள்ள சிங்கள ஊடகம் ஒன்று முயற்சித்த போது அவரது தொலைபேசிக்கு பதிலளித்த அவரது தனிப்பட்ட உதவியாளர் சங்கபண்டார மனுஷ நாணயக்கார தற்போது ஊடகங்களுக்கு பதிலளிக்க மாட்டார் எனவும் தெரிவித்துள்ளார்.
வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் நவம்பர் பதிமூன்றாம் திகதி வரை மூன்று லட்சத்து நூற்றி அறுபத்தி இரண்டு இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அவர்களில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி நான்கு ஆண்களும் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு பெண்களும் உள்ளடங்குவர். தென்கொரியாவுக்கு ஏழாயிரத்து இரண்டு பேரும், இஸ்ரேலுக்கு ஒன்பதாயிரத்து இருநூற்றி பதினோரு பேரும், ருமேனியாவுக்கு பத்தாயிரத்து இருநூற்றி எழுபத்தி நான்கு பேரும், ஜப்பானுக்கு எட்டாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரும் வேலைவாய்ப்புக்காக சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. அதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மூன்று லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளதுடன் இவர்களில் அதிகளவானோர் ஐக்கிய அரபு அமீரகம் ராச்சியத்திற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான பெல்ஜியத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தி மூன்று வயதான இலங்கை தமிழ் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இடம்பெற்ற சம்பவத்தில் புத்தளத்தைச் சேர்ந்த இளைஞனே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஆன்வெர்ப் பகுதியில் டிசம்பர் ஐந்தாம் திகதி இலங்கை தமிழ் இளைஞன் வசித்து வந்த கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. அவருடன் வசித்த மற்றவர்கள் சிறிய காயங்களுடன் தப்பித்த நிலையில் கடுமையான புகையை சுவாசித்ததால் இலங்கை தமிழ் இளைஞன் குளியலறையில் மயக்கமடைந்தார். வைத்தியசாலையில் கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நான்கு நாட்களுக்கு பிறகு டிசம்பர் ஒன்பதாம் திகதியன்று அவர் மூளைச்சாவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த இந்த சம்பவம் புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் இலங்கையர்கள் மத்தியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மூன்று புதிய வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லியில் ஓராண்டுக்கும் மேலாக விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மூன்று புதிய வேளாண் சட்டங்களையும் மத்திய அரசு திரும்ப பெற்றது. விவசாயிகளின் கோரிக்கையான குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்டவை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்பதாக மத்திய அரசு அறிவித்தது. எனினும் இன்னும் அதற்கு தீர்வு காணப்படவில்லை. இதனை வலியுறுத்தி விவசாயிகள் தற்போது மீண்டும் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். டெல்லியில் முகாமிட்டு போராட்டத்தை தொடர முடிவு செய்தனர். கடந்த ஆறு மற்றும் எட்டாம் திகதிகளில் விவசாயிகள் டெல்லியை நோக்கி பேரணி செல்ல முயன்றனர். ஆனால் பாதுகாப்பு படையினர் தடுப்புகளை அமைத்து அவர்களை முன்னேறி செல்ல விடாமல் தடுத்தனர். இதையும் மீறி சென்ற விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டது. இதில் விவசாயிகள் சிலர் காயமடைந்தனர். இந்த நிலையில் குறைந்தபட்ச ஆதார விலையை வலியுறுத்தி விவசாயிகள் டெல்லியை நோக்கி இன்று பேரணி செல்கின்றார்கள். ஹரியானா மாநிலம் ஷம்பு எல்லை பகுதியிலிருந்து நூற்றி ஒரு விவசாயிகள் அமைப்பு இன்று பிற்பகலில் டெல்லியை நோக்கி ஊர்வலமாக செல்கின்றார்கள். இதனை விவசாயிகள் அமைப்பான கிஷான் மஸ்தூர் மோர்ச்சா தலைவர் ஷர்வான் சிங் பாந்தர் இன்று காலை தெரிவித்தார்.
டெல்லியை நோக்கி விவசாயிகள் போராட்டம் நடத்த வருவது மூன்றாவது முயற்சியாகும். விவசாயிகள் டெல்லியை நோக்கி அணிவகுத்து வருவதையொட்டி ஹரியானா பஞ்சாப் எல்லையில் பல அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டுள்ளன. இதற்கிடையே விவசாயிகள் குவிவதை தடுக்கும் வகையில் ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் உள்ள பன்னிரண்டு கிராமங்களில் இணைய சேவை முடக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு மணி முதல் வருகின்ற பதினேழாம் திகதி வரை இணையதள சேவை முடக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தொலைபேசி சேவை, வங்கி சேவைகள் தொடர்ந்து செயல்படும் என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.